இப்போ நம்ம மதவு மடையில் நைட்டு அரியவலை வச்சு மீன் பிடிக்க போகிறாங்க. விடிகாலையில் விரா மீன் பிடிப்பா. அதனால் தண்ணியை திறந்து விட்றாங்க கம்மாய்க்கு இன்னொரு சைடு. பூச்சா
அதுலேருந்து தட்டா உருவாகும்.
தட்டான் உருவாகுது அதுலேருந்து.
அதுலேருந்து தான் போகும்.
என்னென்ன புது புது கதையாக சொல்கிறீங்க தட்டான் உருவாக்கும்னு?
இந்த இருக்குல்ல முதுகு, இந்த முதுகு மேலே வெடித்து தட்டான் பறக்கும்.
ஆ ஆ பாருங்க, தட்டாம்பூச்சி இதில் தான் உருவாகுதான், பார்த்துக்கோங்க. இந்த பூச்சிலேருந்து தட்டாம்பூச்சி வருதான். பாருங்க, இதில் பொடி மீன் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் அவ்வளோ கெளுத்தி கிடக்கு. கெளுத்தி தான் ரேட்டு கூட. எவ்வளோ ப்ரோ ஓடுது கெளுத்தி ஒரு கிலோ?
அது 350 400 போகும்.
350 400? 350 400 போதான். விராமீன் எல்லாம் லகடு லகடாக கிடக்குது. எல்லாம் முரட்டு விராமீன். அது 2 கிலோ இருக்கும்லண்ணே அந்த மீன் கிடக்குறது.
அதான் 1.5 கிலோ.
ஆ ஆ பாருங்க, சரியான விராமீனாக கிடக்குது. என்ன கம்மியாக கிடக்குது பார்ப்போம். வேறு தண்ணி குறைய குறைய தெரியும் மீன் கிடக்குறது.
எல்லாம் அண்ணே பார்த்து கொடுத்துட்டு போனேன்.
கெளுத்தி குஞ்சு இந்தாங்க இந்தாங்க.
இல்லை இல்லை அப்போய் அந்த கஜா எடுத்தாங்களே தீர்த்து வாங்க கூடாதானே?
பார்த்தனே கெளுத்தி குத்திருமுனே.
ஏய் கிணறு அதிகமாக இருக்கு, கிணறு அதிகமாக இருக்கு.
இல்லை, நான் அங்கே தூக்கி கொடுத்துறோம்.
பொடி கெளுத்தி நிறையா இருக்குது இல்லை.
நீ நடந்து வர பாதையில் கிணறு கிடக்கு பார்த்துக்க.
இந்த கெளுத்தி இது ஃபுல்லாக கிடக்குது.
இல்லை குத்திக்கிறா இருந்தால் குத்திக்க, இல்லை குத்திக்கிற ஆசையாக இருந்தால் திரும்ப நான் குத்தி விட்றேன் எடுத்து.
இழுத்துக்கிட்டு போங்க இல்லாட்டி. தம்பி பெரிய விராமீனை பிடிக்கணும்னு ஓடுறான் வெறுங்கையை நீட்டிக்கிட்டு. புடியா பார்ப்போம். அப்புறம் எதை எடுக்க போற? அதை எடுக்க தானே போற.
ஏய் விராமீனை கிளப்பி விடாதீங்க இங்கே.
களி வந்துடும், களி வந்துடும்.
சேர்த்து
பாருங்க எத்த தண்டி விராமீன் பாருங்க. கண்டிப்பாக 2 கிலோ இருக்குங்க. முரட்டு முண்டமாக போயிட்டுருக்கு. சிலேப்பியும் கடுமையாக கிடக்குது. பொடி பொடி சிலேப்பி கெளுத்தி.
பாப்பா பார்த்து பார்க்கலாம். இன்ஜின் அஞ்சு கொண்டு போகணும். என்னாச்சு?
நீங்கள் கூட ஐயோ நீங்க போட்டு நீங்க போட்டு
ஏ அங்கே போய் மீன் காய்க்கூடாது, எங்கிட்டவங்க
தான் பல பலன்னு இருக்கு. இப்போ தான்
கச்சல் எடுக்கணும்ல.
இன்னொரு பூட்டு கூட்டலாமா?
ஆ
கம்மா தண்ணியை மோந்து குடிக்கிறாரு
ஏ அது சரியில்லை மச்சான், இன்ஜின் விளையாடி கொண்டு போவாங்க.
தம்பி.
இப்போ அடிக்கவா?
ஃபஸ்ட்டு விராமீனை பிடிக்க போகிறாப்புல. எங்கே
என்ன
கிடக்குதா? பெருசா சின்னமாயா? பெருசு தானா? ஓடாமல் பிடிச்சிரு. கச்சையாக தூக்கு. அவ்வளோதான், நாரிச்சு உண்மையில்.
அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த பழுதும் இல்லை. நீங்கள் பிடிக்க தூக்குங்க.
ஓ ராமினா.
நீங்கள் அப்போ நீ கம்மியாக அளவு ஓட்டுவேன்.
வருதுங்க, முரட்டு முண்டமாக வருது.
அப்படியே வைங்க அப்படியே.
இங்கே இருக்கியா தம்பி? தலை போச்சு, நார போது என் உடம்பு. எங்கே எங்கிட்ட ஓடுஞ்சு திரும்பிருச்சா?
அது எங்க மேலே போய்
இந்த வாரம் கிடக்குது. பிடிக்க போகிறாப்புல தம்பி.
அங்கிட்ட போகக்கூடாது, முன்னாடி மோப்புலையே கொடுக்கணும்.
இங்கே
மூஞ்சிக்கு நேராக கொடுத்தீங்கன்னா தான் நான் மாட்டோம்.
இப்படி கூட கழுத்தை பிடிச்சி இழுத்து போடணும். எங்கே இருக்கியா? போடு. இந்த வந்துருச்சு.
ஏய் கலக்காத போ. ஏய் கலக்காதயா. சரி
அஞ்சு வாரி அஞ்சு போயிருச்சியா? தோல்வி தான், இந்த அட்டம்ப்ட்டும் தோல்வி தான்.
அப்படியே இல்லையா? இருந்தா ஓடி துடிச்சிடாதா?
அதை பாருங்க, மீன் வந்துருச்சு இங்கே.
என்ன
இது வந்து 1.5 கிலோ 1.75 கிலோ இருக்கும்.
சேர்ந்த
இப்படி அழகாக இழுத்து போடணும். நீ அப்படியே மெதுவாக தான் இழுக்கணும். அந்த பின்னாடி கழுத்தை பிடிச்சி தூக்கணும். ஆ இங்கே இங்கே இருக்கு தலை.
விடு விடு விட விட சொல்றா.
ஒத்த கையா இங்கே அப்படி பண்ணாத, ஒத்த கையா இழுத்து தூக்கி போடு, இழுத்து போடா. ஏன் நீ எட்டிக்கிட்டு பிடிச்சா எப்படி பிடிக்க முடியும்? பக்கத்தில் வைக்கிறணும். பிடிச்சிட்டேன். முரட்டு விராமீனுங்க, சரியான விராமீன், நல்லா வெயிட்டு.
இப்படி கொத்தம் போயிடாதயா. கிராஸ் பண்ணீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி வராது.
செத்துலையும் அடி வாங்கியாச்சு.
சேட்டை முடிஞ்சு போயிடும்.
யார் கெளுத்தி ஃபுல்லாக பறக்க வச்சிருக்காப்புல, பொடி பொடி கெளுத்தியா.
விடு, ஸ்லோவாக விடுங்க. எல்லாம் அடைக்கணும். வழங்கும் போது
தண்டி கெளுத்தி கம்பெனியால வந்து விராமீன் எடுக்க போகிறாப்புல அண்ணே. என்ன காரணம், இன்ஜின் வந்து ஓசை உடஞ்சி போச்சு. இன்ஜின் ஓசை உடச்சிட்டாரு.
அவனை மண்டையில விடுறா அப்படின்னா வாடு சைடு வச்சு குடிச்சு விட்டு மீன் குதிச்சிருச்சு அப்படிங்கிறான்.
குறவெல்லாம் பிடிக்கிற கஷ்டம் போல. இன்ஜின் தேராதோ.
ஹலோ
ஆ திறந்து விட்டுருக்க, திறந்து விட்டுருங்க தண்ணி.
தண்ணிக்கு அங்கே நாக்கு தடவை வச்சுக்கிட்டு இருக்கு.
திறந்து விட்டா ஈஸி தான். இந்த வேலை பூரா அங்கே பிடிச்சிக்கலாம்.
எப்படி அப்படியா?
இப்போ நீங்கள் இதில் தான் உங்கள் திறமை இருக்குது, இந்த தண்ணிக்குள்ளே பிடிக்கிறதுல. எங்கே மீன் வாய்ப்பு இல்லையா? ஏற்றி விட்ருங்க எல்லாரும், சகதிக்கு ஏற்றி விட்டு பிடிங்க. கொடுங்கண்ணே, கையை கொடுத்து தூக்குங்கண்ணே, கையை கொடுங்க மதுவா. கச்சா நிட்டு நிட்டு அது ஓடிக்கிட்டே இருக்குது.
தண்ணி கூட கிடக்குல,
தண்ணி கூட தான் கிடக்குது. எல்லாம் நெஞ்சியால வருது ஒரு இடத்துக்கு.
இதே வந்துடும்.
கண்ணு. இது என்ன? இந்த கெண்டை கொஞ்சம் பேர் என்ன? இது பேர் வாழைப்பொடியா?
வாழைப்பொடி.
புளியலை பொடி, வாழைப்பொடி, கெண்டை குஞ்சு எல்லாம் கிடக்குது.
ஏய் தண்ணி ஓட்டாண்டா எடுக்கலாம் மீன்.
அதை தூக்குங்க. இந்த துரத்தியா துரத்தியா கையில் தூக்கி வீசியா கரைக்கு
ஆமா கை
வீசலாயா? வீசியா இப்படி ரெண்டை கையை கொடுத்து அடியில் கொடுத்து அமைக்கிற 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 அமைக்கிற
ஓடிடுச்சுன்னு.
ப்ரோ. கரெக்டாக தலையில் கொடுத்து பிடிச்சிட்டான். தம்பி ஒன்று பிடிச்சிட்டான். தம்பி ஒன்று பிடிச்சிட்டான். ஒரே நாளில் ட்ரைனிங் எடுத்துட்டான். அண்ணன் ஒன்று பிடிச்சிட்டாரு. அவ்வளோண்ணே, சூப்பர்ண்ணே. வா, முரட்டு மீன் 1.5 கிலோ தான். கம்மிண்ணே பார்ப்போம். உள்ள கம்மிங்க, உள்ள கம்மிங்க. தண்ணின்னு ஐயோ, பிடிங்க பிடிங்க.
எல்லாம் அங்கே வேறு போய் கிளம்பு.
பிடிச்சாச்சா? காமிங்க. Very good, super. எங்க பற்றி போங்க போகிறோம். அதை எடுங்க. அது கோண வராமினா அதான் வந்துருச்சு. இந்தாங்க இந்தாங்க. பாருங்க தம்பி துரத்தி திரியான். விரட்டி கொண்டாடா இங்க. எத்துங்க எத்துங்க, தூக்கி வீசுங்க. இல்லையா? எல்லாம் இந்த சைஸில் தான் கிடந்துச்சா? அதான் 2 3 4 வருஷம் 3.5 வருஷத்துக்கு ஆச்சு பிடிச்சி. 3.5 வருஷத்துக்கு ஆச்சு. இது எங்கள் ஐயனார் கோயில் பள்ளம். அதுதான் இவர் இல்லை. அப்படியே ஏற்றினுங்க கரைக்கு. ஐயோ
அட கெளுத்தி எனக்கு வேகமா பிடிக்கிறவன்.
போய் விழுந்துருங்க அது மேலே. பிடிச்சிருவீங்களா? இல்லை இங்கிட்டு திரும்புதா? Very good. இந்தாங்கண்ணே என்ன இந்த தூக்குங்க. அந்த போது தலை.
ஓ மாமா,
இந்த அந்த அந்த போது
அங்க அங்க வருது. இந்த ஒரு கஞ்சர் கொண்ட
எங்க
என்னடா கச்சா வளையுது உடச்சி.
இந்தா ரெண்டு கிடந்தா இருக்கு.
சந்திர மச்சான் மேல ஒண்ணு கிடக்குறாப்ல பாரு.
இன்னொன்று கிடக்குந்துச்சு, அதான் பார்த்தேன். ரெண்டு.
ஓடு ஓடு ஓடு, வா, அதை எடுத்துட்டு வா.
மாட்டிக்கிருச்சா? ஒன்று எடுத்து விடுங்க ஃபஸ்ட்டு.
தண்ணி போதுமா?
போதும்.
அப்புறம்.